ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாகவே மீனுங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்ச உணவான மொய்னா வீட்டிலேயே எப்படி கல்ச்சர் பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. மொய்னா கல்ச்சர் பண்ணுறதுக்கு முக்கியமாக ரெண்டு பொருள் தேவை. அது என்னங்கிறத வீடியோவோட இடையில சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட் டைம் கப்பி ஃபிஷ்ஷுக்கு பக்கெட் செட்டப் பண்ணுறப்ப ஃபாக்ஸ்டைல் பிளான்ட் வச்சிருந்த டப்பாவை தான் இந்த தடவை மொய்னா கல்ச்சர் பண்ணுறதுக்கு நான் யூஸ் பண்ண போகிறேன். டப்பாவுக்குள்ளே இருந்த ஃபாக்ஸ்டைல் எடுத்து நம்ம பக்கெட் செட்டப்புக்குள்ளே போட்டாச்சு. அப்புறம் அந்த டப்பாவை எடுத்துகிட்டு போய் தண்ணியில் நல்லா கழுவிட்டு நம்ம மொய்னாவை கல்ச்சர் பண்ணுறதுக்காக தண்ணி பிடிச்சிட்டு வந்துட்டேன். மொய்னா கல்ச்சர் பண்ணுறதுக்கு எந்த விதமான தண்ணியாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ஆகாது. அதுக்காக சோப்பு தண்ணியில் போட்டு வளரலன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கழுவி ஊற்றிடாதீங்க. இந்த கல்ச்சர் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸ்ட் கண்டிப்பாக தேவை. நான் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க டிமார்ட்டில் போய் வாங்கிக்கிட்டேன். உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஸ்டோர் இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு டப்பாவில் எடுத்து வச்சிருந்த தண்ணியில் கொஞ்சமாக ஈஸ்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரெண்டாவது மொய்னா கல்ச்சர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அதோட ஸ்டார்டர் கல்ச்சர் தான். அது எங்கே கிடைக்கும் அப்படின்னா பக்கத்தில் எங்கேயாவது அக்வேரியம் இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கலாம். நான் வாங்கிட்டு வந்த ஸ்டார்டர் கல்ச்சரை ஈஸ்ட் கூட மிக்ஸ் பண்ணிட்டேன். கொஞ்ச நாள் கழிச்சு இதுக்கான அப்டேட் கொடுக்குறேன், பார்க்கலாம். பாய் பாய்.